சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் நண்பனாக நாலு விஷயத்துக்காக தேர்ந்தெடுத்தான். நாலு விஷயத்துக்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் நண்பனா தேர்ந்தெடுத்தான். அதுல ஒன்று சல்லம கல்பஹு இலர் ரஹ்மான், தன்னை அல்லாஹ்க்கு அப்படியே அர்ப்பணிச்சாங்க, முஸ்லிமானாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஸ்லிமானாங்கன்னா என்ன அர்த்தம்? முஸ்லிம் என்று சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சரண்டர் ஆகிறது, அல்லாஹ்க்கு முன்னால் அர்ப்பணிக்கிறது. நான் ஒன்றும் இல்லை அல்லாஹ், நீதான் எல்லாம். அப்போ அல்லாஹ் கிட்ட இப்படி ஒப்படைச்சு இருக்க கூட மலாய்க்காமார் சொன்னாங்களா, யா அல்லாஹ், இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நல்ல பணம் இருக்கு, அதுதான் அல்லாஹ் அல்லாஹ்ன்னு இருக்கிறாரு, நீ கொஞ்சம் அவரை சோதி உன்னைய மறந்துடுவாரு. அல்லாஹ் சொன்னா, என் நண்பன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அப்படி பேசுறீங்க, அவரு என்ன மறந்துடுவாரா? ஆமா யா அல்லாஹ், கொஞ்சம் செக் பண்ணி பாரு. அல்லாஹ் ரெண்டு மலாய்க்காமார் அனுப்பினான். ரெண்டு மலாய்க்காமார் வந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் லட்சக்கணக்கான ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் ஒரு கல்லுக்கு மேல உட்கார்ந்தாங்க. அந்த ரெண்டு மலாய்க்கமார் உட்கார்ந்து சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் இவ்வளவுதான் ஓதினாங்க. சுபஹானல்லாஹ். ஆடுகளை மேய்த்துக் கொண்ட ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓடோடி வந்து, என்னுடைய உள்ளத்தில் உள்ள அல்லாஹ்வா, ஏ ரப்ப பத்தியா தஸ்பீஹ் செஞ்சீங்க, இதை நான் கேட்டதே கிடையாதே, இன்னொரு தடவை சொல்லுங்களேன், இன்னொரு தடவை சொல்லுங்களேன் கெஞ்சிறாங்க. அப்ப அவங்க சொன்னாலும் சும்மா சொல்ல முடியாது, ஏதாவது வேணும். அப்படியா, என்கிட்ட இருக்க லட்சக்கணக்கான ஆடு, அதுல பாதி எடுத்துக்கோ. பாதி எடுத்தாச்சு. இப்ப சொல்றாங்க சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். சகோதரர்களே, போதாது. யாரோட உள்ளத்துல என்ன இருக்கோ அதை பத்தி எவ்வளவு பேசினாலும் போதாது. அப்படித்தானே? மாணிக்கல் வியாபாரியை பாத்துங்க, மாணிக்கலை பத்தி பேசுங்க பாப்போம், கேட்டுக்கிட்டே இருப்பார். மெடகஸ்கார்ல அப்படி இருக்கான், அத கத்தரகமையில போயிட்டு பெக்கோல தோண்டினா அப்படி மாணிக்கல் வெளியே ஆண்டுவார். போதுமா, போதா போதா, இன்னும் சொல்லிடுவார். கனவுல பார்த்தா தலைவாணி கடியில மாணிக்கல் நிறைஞ்சு இருக்கும். எந்திரிச்சு பாப்பாரு, தலைவாணி தூசிதான் இருக்கும், மாணிக்கல் இருக்கார். சோதனை இப்படி ஏன்னா அவர் உள்ளத்துல மாணிக்கல். அரிசி வியாபாரியை பத்தி பாருங்க, அரிசியை பத்தி பேச கேட்டுக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி பாருங்க துணி வியாபாரி, துணியை பத்தி பேசிக்கிட்டே இருப்பார். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஆளு, அல்லாஹ் பத்தி பேசினா போதுமா? சோ இன்னொரு தடவை சொல்லுங்களேன். சொன்னா இல்ல இல்ல, என்ன தருவீங்க? இந்த மீதம் உண்டான ஆடு இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் தந்துடுறேன். லட்சக்கணக்கான ஆடை கொடுத்துட்டாங்க. சுபஹானல்லாஹ். இப்ப அந்த மலாய்க்காமார் ரெண்டு பேரும் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போத சொன்னாங்களா, இன்னொரு தடவை சொல்லுங்களேன். அவங்க சொன்னாங்களா, நீங்க தான் எல்லாம் தந்துட்டீங்களே, இப்ப என்னத்தை தர போறீங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, ஆடுகளை தானே தந்தேன், இந்த ஆடுகளை மேய்ப்பதற்கு ஒரு இடையனை தந்தேனா? ஆடுகளை மேய்க்கணும் இல்ல, உங்களுக்கு தர்றது அநியாயம். இந்த ஆடுகளை மேய்ப்பதற்கு நான் அடிமையாக உங்களுக்கு இடையனாகிறேன். சுபஹானல்லாஹ். அந்த மலாய்க்கமார் போய் சொன்னாங்களா, யா அல்லாஹ், தகுதியான ஆளை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன்.
என்ன கொண்டு வந்தோம் சொல்ல, என்ன கொண்டு போறோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் என்ன கொண்டு வந்தேன்? இந்த ஆடெல்லாம் அல்லாஹ் தந்தது. நான் பிறக்கின்ற நேரம் துணி இல்லாம வந்தேன். யாரு சோழ உடுத்திக்கிட்டு பிறந்தது சொல்லுங்க பாப்போம்? யாராவது பிறக்கிற நேரம் உடுப்போட வந்தோமா? இல்ல. வர்ற நேரம் ஆடை இல்லாம வந்தோம். உம்மாவோ அல்லது பக்கத்துல உள்ள மிசியோ ஒரு துணியால சுத்தி விட்டா. போற நேரம் யாராவது உடுத்திக்கிட்டு போறோமா சொல்லுங்களேன்? யாரு எந்த ஊர்ல கஃனை உடுத்திக்கிட்டு நான் மௌத்தா போக போறேன் அப்படி போனாரா? இல்ல. மௌத்தா போன பிறகு மோதிரத்தை கழட்டுறான், வாட்சை கழட்டுறான், பெரிய மகன் போன் எடுத்துக்கிறான், உடுப்பெல்லாம் கழட்டியாச்சு, எல்லாம் கழட்டு போறோம். வர்ற நேரம் எப்படி சுத்துறாங்களோ போற நேரமும் சுத்துறாங்க. வரக்கொலையும் சுத்துறாங்க, போக்கொலையும் சுத்துறாங்க. சகோதரர்களை, என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போக போறோம்?
Subhanallah, alhamdulillah, la.